பதியுரை கணபதியை தொழ கற்பகபதியுரை கணபதியை தொழ அற்புத அருள் பல அடியவரடையலாம். கற்ப
போர்த்தம்சோ கற்பகபதி கற்ப விநாயகப் பெருமானுடைய பேரருளை வேண்டி எமது ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தைந்து ஆண்டு நிறைவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வெள்ளி விழாவையொட்டி ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் பிரதோஷமும் கூட மாலை ஐந்து மணிக்கு பிரதோஷ பூஜை நடைபெற்று ஆறு மணி அளவிலே மாபெரும் திருவிளக்கு பூஜை, அகண்ட தீப ஜோதி பூஜை ஒன்று நடைபெற இருக்கிறது. இது பொதுவாகவே ஒவ்வொரு ஆலயங்களிலேயும் தை மாத வெள்ளி என்பது உத்தராயண காலத்திலே மகாலட்சுமியை வழிபடுகின்ற ஒரு நாளாக, எப்படி நாங்கள் தட்சிணாய காலத்தை வரலட்சுமி பூஜைன்னு சொல்லி ஆடி மாதத்துக்கு பிறகு அந்த வரலட்சுமி பூஜையை ஆவணியில் செய்கிறோமோ, அதே போல் தை மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையிலும் இந்த மகாலட்சுமியினுடைய அருள் வேண்டி உத்தராயண கால விளக்கு பூஜை ஒன்றை செய்வதற்கு இருக்கிறார்கள். அந்த வகையில் நமது ஆலயத்திலே ஒவ்வொரு வருடம் நடைபெறுகின்ற இந்த தை வெள்ளிக்கான விசேஷ பூஜை இம்முறை இருபத்தைந்து ஆண்டாவது ஆண்டை நிறைவை முன்னிட்டு எல்லா அடியார்களும் ஒரே மாதிரி அந்த பூஜையில் கலந்து கொள்ளும் முகமாக ஆலயத்தினாலே அந்த அவர்களுக்குரிய வஸ்திரங்கள், விளக்கு, அந்த அர்ச்சனை தட்டங்கள் முதலிய எல்லாம் வழங்கப்பட இருக்கிறது. ஆகவே தயவு செய்து இந்த ஆலயத்தை சார்ந்த அடியார்கள், விரும்புகிற பங்கு கொள்கின்ற அடியார்கள் ஆலயத்திலே வந்து தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து அந்த தங்களுக்கான அந்த பொருட்களை வேலைக்கே பெற்றுக் கொள்ளுமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்வதோடு, திருவிளக்கு என்பது எங்களுடைய சமயத்துக்கு மிக முக்கியமானது. அது மாத்திரமல்ல, எந்த நிகழ்வாக இருந்தாலும் மங்கள விளக்கேற்றல் என்று ஒரு தெய்வத்தினுடைய அந்த அருளோடு அந்த ஒளிப்பிரகாசமாக செய்கின்ற மரபை நாங்கள் பார்க்கலாம். ஜோதி என்ற அந்த வடிவம் சோதிய சுடரே சுடரொளி விளக்கு என்று நாங்கள் இறைவனுக்கெல்லாம் அந்த நாமத்தை சோதி வடிவமாக நாங்கள் போற்றிக்கொண்டு வருகின்றோம். இறைவன் சோதியாக இருப்பார், சுடராக இருப்பார், சுடரொளி விளக்காக இருப்பார். அந்த தீபம் என்பது மகாலட்சுமி வந்து இருக்கின்ற பல இடங்களிலே யானையினுடைய பின்புறம், பசுவினுடைய யானையினுடைய முன்புறம், பசுவினுடைய பின்புறம், சுமங்கலி பெண்கள், கோலம் போட்ட வீடுகள், திருவிளக்கு என்ற பல இடங்களிலே மகாலட்சுமி அதிகமாக வாசம் செய்வாள். அதிலே முக்கியமாக விளக்கேற்றுவது இருளை போ, அதாவது தமசோமா ஜோதிர் கமய, இருளிலிருந்து எங்களை ஒளிக்கு கொண்டு போவாயாக என்று நாங்கள் சொல்லுகின்ற அந்த மரபோடு இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலன் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயம் என்று சொன்னார்கள். எப்படி எங்களுடைய ஒளியாகிய அந்த நமச்சிவாய என்ற சவுண்டும் ஒளியாகிய லைட்டும் சேர்ந்து இறைவனுடைய அந்த அருளை எங்களுக்கு பெற்று தருகின்றன. நீங்கள் விரும்பிய நல்ல வரங்களை, அதாவது ஒரு வரத்தை உத்தேசித்து அன்றைய தினம் வந்திருந்து அந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்ளுமாறு ஆலய சிவாச்சாரிய நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
உள்ளத்தின் துயர் நீங்க உடலில் நோய் அகல உள்ளத்தின் துயர் நீங்க.